வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். கரூர் வைஸ்யா வங்கியில் ரிலேஷன்ஷிப் மேனேஜர் பணி. கரூரை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் கரூர் வைஸ்யா வங்கியில் கீழ்வரும் பணிகளுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். பணியின் பெயர் relationship manager, current account, trade and forex acquisition. வயது வரம்பு பதினெட்டிலிருந்து முப்பத்தி ஐந்துக்குள். கல்வித் தகுதி ஏதாவது ஒரு இளநிலை பட்டம் பெற்று ஏரியா சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக குறைந்தது மூன்றாண்டு பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். தகுதியானவர்கள் நேர்முகத் தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இன்னும் விண்ணப்பிக்க இணையதள முகவரி W W W dot K V B dot C O dot in என்ற இணையதளம் வாயிலாக பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க இறுதி நாள் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தகுதியுடையவர்கள் இணையத்தில் அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.